தப்பாமா? இவர் சொல்லிட்டு போவாராமா போராடி வாழ்வதுதான் வாழ்க்கை. என்னங்க நியாயம் இது? ஆனால் ஒரு வார்த்தை சொன்னாருங்க, இந்த செல்போன் வச்சுக்கிறனால தான் நாடு நாசமாக போச்சுங்கிறவங்கெல்லாம் கை தட்டுங்கணும்னு எல்லாரும் கை தட்டுனீங்க. ஆனால் சத்தியமாக இந்த செல்போன்னால தான் என்ற குடும்பமே விளங்குதுங்க.
ம்
சம்பாதிக்கிற ஒரு தன்னம்பிக்கை கொடுக்குதுங்க. அன்னைக்கு வந்து இல்லைன்னா இல்லைன்னு உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. என்ன அன்னைக்கு டீ போட்டுட்டு வந்து கொடுத்தீங்க, இன்னைக்கு நாங்கள் டிக்டாக்ல வந்து பேசுகிறோம்.
அவ்வளோதான்.
அவ்வளோதாங்க வித்தியாசம்.
இந்த
மனைவி நடுவர் அவர்களே 3 மாதம் கர்ப்பமாக இருக்கா. ஆனால் அவர் வேலை இங்கே வந்து லீவுக்கு வந்துட்டு போன போது போனதுக்கப்புறம் கர்ப்பமாகறா. அந்த கர்ப்பமாகிற விஷயத்தை வந்து கணவன்கிட்ட கூட அவ சொல்லலை. மறுபடியும் லீவுக்கு வருவார், இல்லைன்னா நம்ம ஃபோனில் பேசிக்கலாம்னு நினைக்கக்கூடிய காலகட்டத்தில் தன் கணவன் இறந்து விட்டானுங்கிற செய்தி வருது. செய்தி வந்ததுக்கப்புறம் இந்த பொண்ணு மாசமாக இருக்கா, கலங்கவே இல்லைங்க.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
ஆயிட்டீங்க, நல்லா தட்டி விடுங்க, ஒன்றும் தப்பே கிடையாது. பிறக்க போகின்ற குரோதி வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு, நடுவர் அவர்களே, எனக்கு உங்களை பார்த்த உடனேயே வள்ளுவர் எழுதின திருக்குறள் தாங்க ஞாபகம் வருது.
ஆ ஆ சண்டால பதவி. அப்படியா?
ஆமாங்க நடுவர் அவர்களே,
இவ்வளவு பெரிய ஆழமாக சிந்திச்சு உட்காந்துக்கிட்டு ரொம்ப பருக்கு பருக்குன்னு முழிச்சு உங்களை சந்தேகப்பட்டனே.
எதுக்கு சந்தேகப்படுறீங்க? நான் சிந்திச்சதெல்லாம் உங்களை பற்றி தான்.
ஓ,
எனக்கு உங்களை பார்த்த உடனேயே திருக்குறள் தான் ஞாபகம் வருது.
very good girl, ம் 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 ம்
Very good girl, super. ஏன் தெரியுங்களா திருக்குறள் ஞாபகம் வருது?
ஆ
திருக்குறளும் 1.75 அடி, நீங்களும் 1.75 அடி.
அடுத்து ஒரே அடி. ஆமாம், அவங்க 6 அடி ஃபேனில் தட்டிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. ம் பூரா இன்னும் கொஞ்சம் மைக்கை மேலே வச்சுருந்தா ஆள் தெரியாது.
எனக்கு இங்க
பூரா அங்கேருந்து என்னங்க குரல் மட்டும் கேட்குது, ஆளை காணோம் அப்படி.
நான் நடுவர் அவர்களே, இந்த காலத்தில் இருக்கிறவங்க தாங்க இப்படி உங்களை பாராட்ட முடியும்.
ஆ
வந்ததுலேருந்து இந்த பக்கம் அந்த காலத்துக்காரர் 2 பேர் வந்து பேசினாங்க. 2 பேருமே வந்து நடுவர் அவர்களே நடுவர் அவர்களேன்னு தான் உங்களை கூப்பிட்டாங்க. ஆனால் பாராட்டினாங்களா ஒரு வார்த்தைனாலும்?
ஆமாம்.
நாங்கள் பாராட்டுறோம் பாருங்க. இந்த காலத்தில் தான் அந்த பாராட்டுற புத்தி வருங்க. இதுலேயும் இந்த அபு பேசின போதும் அடேங்கப்பா உறவு சரியில்லை, உடை சரியில்லை, எல்லா உறவுகள் பூரா அப்படியே பிச்சுக்கிட்டு போன மாதிரியே பேசிட்டு போனாருங்க. சத்தியமாக சொல்கிறேனுங்க, எனக்கெல்லாம் கல்யாணம் ஆகி போச்சுங்க.
ஆ
கல்யாணம் ஆகி மாமனுங்க.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஏனுங்க இப்படி? அது அது பார்க்க பார்க்க தெரியுங்க.
பார்த்தா அப்படி தெரியல மேடம். அப்படியா?
ஆமாங்க நடுவர்களே, இந்த பொன்னியின் செல்வன் படம் பார்த்தீங்களா?
ஆமாம்.
அந்த பொன்னியின் செல்வன் படத்துலங்க 2 கதாபாத்திரம் வரும்.
ஆ
குந்தவை நந்தினின்னு 2 பேர் வருவாங்க.
ம்
நானும் மாமனும் படம் பார்த்துட்டு திரும்பி பைக்கில் போயிட்டு இருந்தேங்க. நான் மாமனை பார்த்து கேட்டேன், ஏனுங்க மாமா குந்தவை எப்படி இருந்தானே?
ம்
அழகாக இருந்தாடின்னாரு. நான் நினச்சிட்டேன், அடுத்தவங்க பொண்டாட்டி இப்படி ரசிக்கிறாரே, நம்மளை எப்படி ரசிப்பார், அப்புறமா கேட்டுக்குவோம்ட்டு. ஏன் மாமா அந்த நந்தினி எப்படின்னு, அவ பேர் அழகிடான்னு. இப்போ எனக்கு சந்தேகம், அடேங்கப்பா அவங்களவே அவ்வளோ ரசிக்கிறாரே, நம்மளை நல்லா ரசிப்பாருன்ட்டு.
ஆ
ஏங்க மாமா நான் எப்படின்னு பைக்கு நிறுத்திட்டாருங்கக்கா.
ஆ
பைக் நிறுத்தி கீழே இறங்கிட்டாருங்க.
ஆ
இறங்கி என்ன ஏற இறங்க பார்த்துட்டு சொன்னார், நீ குந்தவையும் நந்தினி கலந்த களவடினாரு.
ம்
எனக்கு சந்தோஷம் தாங்க முடியல. இவங்களுக்கே சந்தோஷம் பாருங்க.
ம்
அப்படிங்களா மாமாண்ணே? அம்மடி தங்கம் நீ ரெண்டும் கலந்த குந்தாணின்ட்டாரு.
சே.
ஆனாலும் நான் சந்தோஷமா தானுங்க இருக்கிறேன்.
ஆ.
என்னங்க இந்த காலத்தில் குறை கண்டுபிடிச்சிட்டு வாழ்றதுங்களா வாழ்க்கை? அந்த காலத்தில் ஆவுன்னா சண்டை போடுவாங்க, ஆவுன்னா ஒடியாந்து பக்கத்து வீட்லேயே கட்டி கொடுத்துருப்பாங்க, பக்கத்து ஊரில் ஓடி போய் அம்மா வீட்டில் போய் உட்காந்துக்குவாங்க. இந்த காலத்தில் நாங்கள்லாம் அப்படி போகிறது இல்லைங்க.
ம்.
ஒன்றா ரெண்டா ஆனதாகட்டும் உனக்கு என்ன எனக்கு என்ன பார்த்து போடலாம்னு ஒரு முடிவோடு நிற்கிறது தாங்க இந்த காலம். இதுதானங்க பொற்காலம். இவர் கடைசியாக ஒரு வார்த்தை சொன்னார் இல்லைங்க, போராடி வாழ்வதுதான் வாழ்க்கைன்னு சொன்னார் இல்லைங்க. ஜல்லிக்கட்டுக்கு நாங்கள் போராடினா தப்பாமா? இவர் சொல்லிட்டு போவாராமா போராடி வாழ்வதுதான் வாழ்க்கை. என்னங்க நியாயம் இது? ஆனால் ஒரு வார்த்தை சொன்னாருங்க, இந்த செல்ஃபோன் வச்சுக்கிறனால தான் நாடு நாசமாக போச்சுங்கிறவங்கெல்லாம் கை தட்டுங்கணும்னு எல்லாரும் கை தட்டுனீங்க. ஆனால் சத்தியமாக இந்த செல்ஃபோன்னால தான் என்ற குடும்பமே விளங்குதுங்க.
ஆ?
ஆமாங்க நடுவர் அவர்களே.
என்ன என்ன செல்போன் கடை வச்சுருக்கீங்களா?
இல்லைங்க, இந்த இப்போ உங்ககிட்டையும் செல்ஃபோன் இருக்குதுங்க. சத்தியமாக போகிற ரோட்டில் போகிற எல்லாத்துக்கிட்டையும் செல்ஃபோன் இருக்குது, என்ற புருஷன்கிட்டையும் செல்ஃபோன் இருக்குதுங்க. ஆனால் என்ற மாமன் ஒரு மெசேஜ் வந்தால் எடுப்பாருங்க, பார்ப்பாருங்க, பேக்கெட்டுக்குள்ளே போட்டுக்குவாருங்க. ஆனால் புடக்காளிக்கு போனாலும் கூட அந்த பேக்கெட்டுக்குள்ளே ஓட்டே வராரு, பேக்கெட் பண்ணுறாரு, கண்டுபிடிக்க முடியலைங்க மெசேஜை.
ம்.
நான் ஒரு ஐடியா பண்ணி என்ன பண்ணணுங்க, மாமா மாமா இந்த பேட்டர்ன் லாக்கெல்லாம் போட்டால் நான் அப்பப்போ மறந்துடுறீங்க, வேண்டாங்க மாமா, ஃபிங்கர் பிரிண்ட் வச்சுக்கோங்கன்னு. ஃபிங்கர் பிரிண்ட் வச்சுட்டாருங்க. நான் சொன்னதை கேட்டுக்கிட்டாரு, ஃபிங்கர் பிரிண்ட் வச்சுட்டாருங்க.
ஓ
நான் அந்த மெசேஜை கண்டுபிடிக்கணும். நான் என்ன பண்ணணுங்க, இவர் அசந்து தூங்குற நேரம் பார்த்து ட்ரிங்குன்னு சவுண்டு வந்துச்சு பாருங்க. படக்குன்னு எடுத்து அவரோட ஃபிங்கர் பிரிண்ட்டை வச்சு வாட்ஸ்அப்பை ஓப்பன் பண்ணி பார்க்குறவங்க ஜிம்மின்னு ஒன்று மெசேஜ் அனுப்பிச்சிருக்குதுங்க.
வர்றா.
எனக்கு பேர் தெரியக்கூடாதுங்களாமா, அவர் ஒரு நிக்நேம் வச்சுக்கிறாரு.
ம்.
அந்த ஜிம்மி கேட்குது, செல்லக்குட்டி என்ன பண்ணுதுன்னு. அது வாய்ப்பழந்து தூங்கிட்டு இருக்குது. நான் அப்படியாக்கா மெசேஜ் போட முடியும்? திருப்பி அனுப்புனா செல்லக்குட்டி தூங்குதுன்னு. திருப்பி ஜிம்மி கேட்குது, செல்லக்குட்டி பொய் சொல்லுது, தூங்குனா எப்படி மெசேஜ் பண்ணுதுன்னுச்சு. நான் திருப்பி அனுப்புனேன், செல்லக்குட்டி தூங்குது, செல்லக்குட்டி பொண்டாட்டி மெசேஜ் பண்ணுது, இப்போ விரல்கட்டை எடுத்துட்டு வருதுன்னு வருங்க. இந்த ஜிம்மி தேடின அந்த ஜிம்மி காணாத போயிடுச்சுங்க. செல்போன்னால எங்கள் குடும்பம் இன்னைக்கு நல்லா இருக்குதுன்னா தப்பை கண்டுபிடிக்க முடியுதுங்க.
ம்.
அதை விட்டு போட்டு வந்துட்டு செல்போன் மோசம், உறவுகள் சரியில்லை, உடை அலங்காரம் சரியில்லை. ஏப்பா நான் கேட்குறேன், அந்த காலத்தில் கோமணத்தை கட்டிட்டு ஆற்றுக்குள்ளேயும் காட்டுக்குள்ளேயும் சுற்றிட்டு கிடந்தீங்க, விவசாயம் பண்ணீங்க, ஏற்றுக்கிறோம்.
ஆ. கோமணத்தை கட்டிட்டு ஆற்றுக்குள்ளேயும் கிணத்துக்குள்ளேயும் இருக்க முடியும்.
ஆமாம்
கோமணத்தை கட்டிட்டு என்ன கரூர் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து டீ குடிக்க போக முடியும்?
ஏனுங்க
அவங்க ஒரு பாயிண்டை பாருங்க. ம்.
நெசமாலும் நடுவர் அவர்களே, நீங்கள் இப்போ நான் கோயம்புத்தூர்காரின்னு சொல்கிறீங்க, என்னை கட்டி கொடுத்தாலும் கோபிச்செட்டிப்பாளையம்ங்க.
ம்.
கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு பக்கம் பார்த்தீங்கன்னா பைக்கில் கோமணத்தை கட்டிட்டு பைக் ஓட்டிட்டு போவாருங்க.
ஓ.
பைக் முன்னால் போகும், கோமணம் பின்னால் மறந்துட்டு போகுங்க.
ம். ம்.
இருக்குதுங்க நடுவர் அவர்களே. அதனால அது அது சந்தோஷமாக தான் இருந்ததுங்க வாழ்க்கை. ஆனால் இன்னைக்கு நாகரிக வாழ்க்கையில் அந்த உடையை போட்டுக்கிட்டு நம்ம பைக் ஓட்ட முடியுமாங்கிறது எங்கள் கேள்வி.
ஆ. நீங்கள் இவ்வளோ வேலையிலையும் அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் போயிருக்கேன் பாருங்க. பைக் எங்கிட்டு போகுது, எங்களுக்கு அதுக்கு டைம் கிடையாது.
உங்களுக்கு டைம்
ஒருவேளை அந்த கோமணத்தை எடுத்துகிட்டு கூட வருவாங்க, எடுத்துட்டு பின்னாடி ஓடுவாங்க, சார் சார். ம்.
இல்லை நடுவர் அவர்களே, அந்த அளவுக்கு இருந்தது.
ம்.
ஆனா இன்னைக்கு அந்த மாதிரி பைக் ஓட்டிட்டு போக முடியுமா? காலம் மாறி போச்சுங்க, ஒத்துக்கணும் வாழ்க்கைய.
ம்.
நாங்க கேட்கறது என்னன்னா, ஆறி போன டிஃபன் பாக்ஸுக்கு எதுக்கு நீங்க ஹாட் பாக்ஸ் கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்கன்னு தான் நாங்க கேட்குறோம்.
ம். சே.
நீங்களே ஆறி போனவங்க, உங்களுக்கு என்னத்துக்கு? அட அந்த காலம்னாலே அந்த காலத்துல என்னங்க வயசானவங்களாம் அந்த காலம் அப்படித்தான் நீங்க சொன்னீங்க.
ம். ஆமாம்.
இந்த காலம் இருக்கிறவங்களாம் யார் பேரம்பேத்தியெல்லாம் இந்த காலம், அதுதானே உங்க வாதம். இப்போ அந்த காலத்துலங்க
ஐயாலாம் அந்த காலம் வெறுத்து போய்கிட்டு இருக்காரு பாருங்க.
அந்த காலத்துலங்க எங்க வீட்டுக்கிட்ட ஒரு தாத்தா இருக்கிறாருங்க. எந்த கல்யாணம் நடந்தாலும் சரிங்க, உடனே அங்கே போயிடுவார். போயிட்டு நம்ம ஐஸ்வர்யா மாதிரி சின்ன பிள்ளை பேரம்பேத்தி மாதிரி இருக்கிற புள்ள வந்துச்சுன்னு வைங்க, அந்த புள்ள கண்ணத்தை தடவி அடுத்தது உனக்கு தான், அடுத்தது உனக்கு தான் பாரு. இந்த பிள்ளைய பார்த்துட்டே இருந்தது. இந்த தாத்தா யார் வந்தாலும் அந்த கண்ணத்தை பிடிச்சி பிடிச்சி இப்படியே பண்ணிட்டு இருக்கிறாரு, நம்மளால அந்த புள்ள கண்ணத்தை தொடக்கூட முடியலன்னு பையன் நினச்சி பார்த்தான். அவன் யோசிச்சா என்ன பண்ண தெரியுங்களா, தாத்தாவோட அண்ணன் இறந்துட்டாரு. தாத்தா இளவுக்கு போன அந்த பையன் போய் தாத்தா வெளியே உட்காந்துட்டு இருந்தாரு. பெரிய தாத்தாவை போய் பார்த்துட்டு மாலையெல்லாம் போட்டு வெளியே வந்து தாத்தா கிட்ட அடுத்தது உனக்கு தான், அடுத்தது உனக்கு தான்னா. தாத்தா 2 மாசம் கழிச்சு போறவர் 2 மாசத்துலயும் மேலே போயிட்டாருங்க நடுவர் அவர்களே. இப்படியெல்லாம் அந்த காலத்துல இருந்தாங்க.
ஏன்னா இவன் பெருமையாக இல்லாமல் பேசுறது, அதாவது தாத்தா சும்மா இருக்கிறது இல்லை, அந்த அனுபவம் சும்மா இருக்கு. டேய் என்ன படிக்கிற? செகண்ட் இயர் படிச்சுட்டு என்ன வேலை? சும்மா இப்படியே இருந்தால் எப்படிரா? ஆ, என் பேரெல்லாம் அமெரிக்காவில் செட்டில் ஆகிட்டேன் தெரியுமா? என் பேர் அமெரிக்காவில் செட்டில் ஆகிட்டான்டா. அதுக்கு அவன் சொல்லியிருக்கேன், எங்கள் தாத்தா மொத்தமாக வெளிநாட்டில் செட்டில் ஆகிட்டார், மேலே செட்டில் ஆகிட்டார்.
செட்டில் ஆயிட்டாரு.
நீ போறியா அந்த மாதிரி? அவர்கிட்ட பேசவே கூடாது சார். நல்ல ஒரு மிட் நைட் மேடம் 1 மணிக்கு பவரில் அப்படியே அவங்க பேரன், வாங்க தாத்தா வெளியே உட்காருவோம். இந்நேரம் எதுக்குடா வெளியே கூப்பிட்ற? வாங்க தாத்தா காத்தோட்டமாக உட்காருவோம். என்ன தாத்தா எப்போ பார்த்தாலும் நீங்கள் நான் அப்பா அம்மா தங்கச்சி 5 பேர் தான் இருக்கோம் வீட்டில். இந்த வீட்டுக்கு 6 பேர் வரமாட்டோமா? உனக்கு ஒரு கல்யாணம் ஆனால் அந்த வீட்டுக்கு 6 பேர்ரா. அப்புறம் தங்கச்சி வெளியே கல்யாணம் ஆகி போயிடுவாள், 5 பேர் தானே. உனக்கு ஒரு குழந்தை பிறக்குமுடா 6 பேர். அப்புறம் நீ செத்து போயிடுவ, 5 பேர் தானே. ஏண்டா இப்போ நீ சாகிறத 1 மணிக்கு வெளியே கூட்டு வந்தியா? அவன் ஒரு வினோதமாக பேசுவாங்க சார். அதனால் அந்த பயமே குறைஞ்சி போச்சு. ம்
நடுவர்களே, இந்த காலத்து பசங்க அவ்வளோ உஷாரா இருக்கிறாங்க.
ம்
பசங்களை விடுங்க, குழந்தைகளை கூட நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா, இப்போ அந்த காலத்தில் நீங்களாம் தாலாட்டு பாடி தூங்க வச்சிங்க.
ம்
இன்னைக்கு எங்கள் காலத்தில் தாலாட்டெல்லாம் போட வேணாம், யூடியூப் வேண்டாம், டிவி வேண்டாம் அப்படின்னு பேசுறீங்க. ஆனால் ஒரு டிவியில் ஒரு பாட்டை மட்டும் போட்டோன்னு வைங்க யூடியூப்ல, குழந்தை தன்னால் சிரிச்சுக்கிட்டே தூங்குதுங்க.
ஆ ஆ
உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்கே போச்சு, கத்திரிக்காய் கூடையில தூங்க போச்சு, கத்திரிக்காய் எட்டி உதைக்க அழுதிருச்சு, அம்மா வந்து கொஞ்சம் எதுவும் சிரிச்சிருச்சு.
அம்மா அம்மா அம்மா
சிரிக்குதுல்ல
பாவம்.
எங்க குழந்தைங்க.
இல்லை இல்லை, அது லீவில் வந்திருக்காங்க பாவம். நல்லபடியாக போகணும். ஒரு ஊருக்கு வந்திருக்கோம்னா நம்ம நல்லபடியாக எல்லோரும் சந்தோஷமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்லை நடுவர்களே,
அது கொஞ்சம்
இவ்வளோ பெரிய எருமை சிரிச்சதுக்கே சிரிக்கிறாங்களே, குழந்தை சிரிக்கும் போது எப்படி சிரிப்பாங்க?
ஆ
அப்ப நம்ம வாழ்க்கை பொற்காலமாக தானே இருக்கு.
ஆ அவனுக்கு ஏதாவது குழந்தை வெளியிலே கூட்டு போய் ஏதாவது ஐஸ்கிரீம் ஏதாவது வாங்கி கொடுங்க.
இந்த கால வாழ்க்கை என்ன கெட்டு போச்சுங்க?
அது ஒரு மாதிரி தகிச்சிட்டான்.
இல்ல
பதறி கொஞ்சம் பார்த்து ஆசுவாசப்படுத்துங்க.
அது கொஞ்சம் வளர்ந்த குழந்தையா போச்சுங்க, அதனால அப்படி சிரிச்சிருச்சுங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆனால் நடுவர்களே, மருத்துவ வசதியை பற்றி நித்யா அழகாக சொல்லிட்டு போனாங்க.
ஆ
ஒரு விஷயம் சொல்கிறேங்க, அந்த காலத்தில் இறந்து போனா கொண்டு போய் அப்படியே மண்ணுக்குள்ளே போட்டு புதைச்சிங்க. ஆனால் இந்த காலத்தில் உறுப்பு தானம்னு ஒன்று கொண்டு வந்திருக்கோம். விளக்கமாக சொல்லணும்னா, ஹிதேந்திரன் ஒரு பையன் இறந்தானுங்க சென்னையில்.
இறந்த பையனோட உடல் உறுப்புகள் நல்லா இருக்கு, அவனோட மூளை தான் இறந்து விட்டதுன்னு சொல்லி பெத்தவங்க 2 பேரும் டாக்டர்ஸு. உடனே அந்த மருத்துவர்கள்ட்ட போய் அவங்க 2 பேரும் பேசுறாங்க, என் பையனோட உறுப்புகளை எடுத்து தானம் கொடுக்கலாங்கன்னு சொல்லி பேசி இதை இறந்து போன ஹிதேந்திரனின் 11 உறுப்புகளை எடுத்து தானம் கொடுத்து இன்றும் 11 பேர் உடம்பில் ஹிதேந்திரன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்றால் அது இந்த காலத்தின் பொற்காலம் நடுவர்களே. இல்லைன்னு சொல்ல முடியுங்களா?
டேபிள் உடச்சி போகிறாங்க.
இல்லைங்க, அது உடஞ்சா வாங்கிடலாங்க அப்புறமா.
சரி சரி. ம்
இல்லை நடுவர்களே, அந்த காலத்தில் இறந்து போனால் அப்படியே மண்ணோட மண்ணாக போக வச்சாங்க.
ம்
இந்த காலத்தில் உயிர் கொலைங்கிற உயிர் பழிங்கிறதவே நாங்கள் தடுத்துக்கிட்டு வந்துட்டு இருக்கிறவங்க தான் உண்மை. ஏன்னா இன்னைக்கு நம்ம கோயம்புத்தூர்ல இருக்கிற கேஜி மருத்துவமனை டாக்டர் பக்தவச்சலம் சார் ஒரு விஷயம் சொல்லுவாருங்க. அந்த காலத்தில் இறந்துட்டா மாரடைப்பில் இறந்துருப்பாங்க. ஆனால் என்னன்றுவாங்க, முனி அடிச்சு போச்சு அவனுக்கு, அவன் நைட் எங்கேயும் வந்துச்சு வேப்ப மரத்து பக்கம் போயிருப்பான்னாட்டு, வேப்ப மரம் சாமின்னு சொல்லிட்டு இருக்கிறோம், அப்புறம் அதில் போய் எங்கே வந்து முனி வந்து இறங்குச்சு, முனி அடிச்சு போடுச்சு அப்படின்னு மூட நம்பிக்கை வளர்த்தி விட்டாங்க.
ம் ம் ம்
ஆனால் இந்த காலத்தில் அவர் பக்தவச்சலம் சார் ஒரு விஷயம் சொல்கிறாரு, நைட்டு நீங்கள் 1 மணி 2 மணிக்கு உங்கள் மனசுக்குள்ளே ஒரு இயற்கை உந்துதல் வரும், ஏதாவது ஒன் பாத்ரூம் போகணும்னு தோணுச்சுன்னா உடனே எழுந்து போகாதீங்க, அந்த உடனே படுக்கையிலேருந்து எழுந்திருக்கக்கூடிய வேகம்தான் மாரடைப்புக்கான காரணம். உடனே எழுந்து போகாமல் ஒரு 2 செகண்ட் நிதானிச்சு நீங்கள் பாத்ரூம் போயிட்டு வந்து படுங்க, மாரடைப்பை தடுக்கலாம்னு வாட்ஸ்அப்பில் வந்து இன்னைக்கு ஒவ்வொரு உயிரையும் காப்பாற்றிட்டு இருக்கிறாங்கன்னா அதாங்க பொற்காலம் நடுவர்களே.
எனக்கு வந்த மாதிரியா
என்ன நடுவர்களே,
அரிசியில் மாவு போட்ட சாவு குப்தாண்டு வாழ்த்துக்கள் போட்டானே.
அந்த மாதிரியெல்லாம் போடல பார்த்தீங்களா? எவ்வளோ அழகாக வாட்ஸ்அப்பில் நாங்கள் செய்திகள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோங்க.
ஆ
என்னங்க எங்கள் காலம் மோசமாக போயிடுச்சு. இதில் வேற இவர் வந்து அம்பாசிடர் காரில் போனோம், ஆடி கார், என்னது நீங்கள் கார் போயிட்டு இருந்ததுன்னா அந்த கார் போன இடத்த போய் தொட்டு மோந்து பார்த்த காலத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருந்தீங்க. அந்த காரை நாங்கள் ஓட்டி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம் ஐயா. என்ன வாழ்க்கை உங்கள் வாழ்க்கை? உங்கள் வாழ்க்கையில் என்ன சந்தோஷம் இருந்தது? 7 மணி ஆனால் படுத்து தூங்குனீங்க, 5 மணி இருந்ததுன்னா வயக்காட்டு கிளம்புனீங்க.
கார் நல்லா தான் இருக்குது மேடம். அந்த கார் ஓட்டுற டிரைவர் நினச்சேன் நான் சில நேரம் சென்னையிலேருந்து வர்றேன், சென்னையிலேருந்து கிளம்பணுன்னு எங்கள் டிரைவர் சொல்கிறாரு, அண்ணே கொஞ்சம் விழுப்புரம் வந்தால் கொஞ்சம் எழுப்பி விடுங்க,
ஏங்க நடுவர்களே கார் ஓட்ட?
வண்டி ஓரமாக நிறுத்தியான்னு சொல்லி செங்கல்பட்டில் வாழத்தார் வண்டியில் ஏறி ஊருக்கு வந்தேன் மதுரைக்கு. அதை சொல்கிறேன். அதாவது வாகனங்கள் எண்ணிக்கை பெருகிருச்சு, அதே நேரத்தில் விபத்துகள் எண்ணிக்கையும் கூடிருச்சு. நீங்கள் கிராமத்துக்காரன் பட்டிக்காட்டேன்னு சொல்லி கிண்டல் பண்ணுறோம், மாட்டு வண்டியில் போனேன்னு கிண்டல் பண்ணுறீங்களே, இந்த இடத்த அப்படியே நிறுத்தி பாருங்கள். மாட்டு வண்டியில் சென்று விபத்து உயிர் பலின்னு நீங்கள் பேப்பரில் படிச்சிருக்கவே மாட்டீங்க. பார்த்தீங்களா? ஒரே குடும்பத்தை சேர்ந்த 7 பேர் பலி. எப்போ படிப்பீங்க? வாகனம் நவீனம் வந்த பின்னாடி. அன்னைக்கு அந்த ஒரு வசதி பாருங்கள். மாட்டு வண்டி அது வாட்டுக்கு அதெல்லாம் சொன்னால் ரொம்ப பெரிய கதையெல்லாம் இருக்குது. சொல்கிறேன் ஒரு நாள் தனியாக வாட்ஸ்அப்பில் சொல்கிறேன்.
ஆனால் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க நடுவர்களே.
ம் ம் ம்
ஆனால் உண்மையாகவே நடுவர்களே, இப்போ அந்த காலத்துல எல்லாம் பெருமை பேசி தெரிஞ்சாங்க.
ம்
மேய்க்கிறது எருமையாக இருந்தாலும் பேசுறது பெருமையாக தெரிஞ்சாங்க. எங்கள் காலத்தில் தங்கம் 100 ரூபாய்க்கு வித்துச்சும்பாங்க. எத்தனை பவுன் வாங்கின? ஒன்றும் வாங்கலை. எங்கள் காலத்தில் அப்படின்னு இழுப்பாங்க பாருங்க. இப்படியே இழுத்து இழுத்து என்ன வாங்கினேன்னா ஒன்றும் வாங்கலைம்பாங்க. ஆனால் இன்னைக்கு தங்கம் 52,000 62,000 தாண்டுனா கூட ஒரு பவுன்னாலும் வாங்கி நம்ம அழகு தங்கத்துக்கு போட்டு அழகு பார்க்கணுமேனு சம்பாதிக்கிறோமே நடுவர்களே. இதுதானே பொற்காலம் நடுவர்களே.
ம்
சம்பாதிக்கிற ஒரு தன்னம்பிக்கை கொடுக்குதுங்க. அன்னைக்கு வந்து இல்லைன்னா இல்லைன்னு உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. என்ன அன்னைக்கு டீ போட்டுட்டு வந்து கொடுத்தீங்க, இன்னைக்கு நாங்கள் டிக்டாக்ல வந்து பேசுகிறோம்.
அவ்வளோதான்.
அவ்வளோதாங்க வித்தியாசம்.
இந்த சாதனா அவங்க தாத்தாலாம் அந்த காலத்திலே சைல்டு ஸ்பெஷலிஸ்ட்.
ஆ ம்
ஏதோ டாக்டர் நினைக்காங்க. 16 குழந்தை
ஐயோ
அசால்ட்டா. என்ன லட்சுமி வேலை செஞ்சுக்கிட்டு கிளவிய வா கொஞ்சம் நேரம் உட்காரு கட்டில் வந்து போதும் உன்ட்ட உக்காந்தது. உட்காந்து உட்காந்தாண்டா வீடே பள்ளிக்கூடம் மாதிரி போயிடுச்சு. எவன் எத்தனாவது படிக்கிறான்னு தெரிலங்க. ஏய் அவன் யார் ஒருத்தன் பச்சை கலர் சட்டை போட்டு முன்னுக்கு முன்னுக்கு ஒரு அவன் தாங்க 7வது பையன். அப்படியா நம்ம பையன் தானா வந்து உள்ளே உட்காரா அப்படின்னு அடையாளம் தெரியாமல் வந்துருக்கான் சார். ஆனால் அதில் ஒரு அதனால தான் அவங்க சொல்கிறாங்க. அப்படியா சார்? ஆ அஞ்சலையா? அதுக்கு அஞ்சவே இல்லை அவரு. அஞ்சலை பாருங்க சார், கரெக்டாக 10ஆம் மாதம் வச்சுன்னா டைம் டேபிள் மாதிரி வச்சுருப்பாங்க. மாட்டு வண்டி வந்து மாட்டு முன்னுக்கு நிற்கும், வாசம் முன்னுக்கு நிற்கும். ஏன்னா கிழவி சும்மா இருக்க மாட்டான்னு தெரியும். குந்தரம், ஆமாம், குந்தராப்புல கிளவி கொண்டு வரான்.
மாட்டுக்கு தெரியும்.
அம்மா ஐயோ மெதுவாக ஏற்றுப்பா, ஏ ஏ ஏ பார்த்து குந்தராப்புல ஆஸ்பத்திரியில் இருக்குவாங்க. குழந்தை பாருங்க தூக்கிட்டு வந்துடுவாங்க.
இந்த குழந்தை பெருசா இருக்கு.
அடுத்த 10ஆம் மாதம் கரெக்டாக மாட்டு வந்து நிற்கும். ஹோ ஹோ என்ன தாத்தா எதுவும் விசேஷம் இருக்கா? இந்த கிளவி கூட்டு போடா. ஓ குந்தரா போவாங்க குழந்தை இப்படியே வந்து வந்து மாடு ஒரு நாள் சென்னையாக போச்சு.
ஐயோ
கிழவனை பிடிச்சி என்ன நம்மளுக்கு ஒன்றும் தெரியாதுங்க அப்படின்னு. அப்புறம் சோசியக்காரனை கூப்பிட்டு என்ன விசாரித்து முடித்தோம். அப்படி அது ஒரு மகிழ்ச்சி தான். ஆனால் இந்த காலகட்டத்துக்கு அது பொருந்தாது. காரணம், அன்னைக்கு ஒரு ஆள் வேலை செஞ்சு 7 குழந்தைய படிக்க வச்சார்.
மகிழ்ச்சியா
இன்னைக்கு 3 பேர் மாங்கு மாங்குன்னு வேலை செஞ்சு ஒருத்தனுக்கு ஃபீஸ் கட்ட முடியல. பார்த்தீங்களா எப்படி ஆகி போச்சுன்னு? அன்னைக்கு வீட்டை கட்டிப்பார், கல்யாணத்தை பண்ணிப்பார். இப்போ எப்படி ஆயிடுச்சு? பிள்ளை குட்டியை பெற்றுப்பார், அது ஸ்கூலில் சேர்த்துப்பார். புரிஞ்சுக்கிட்டீங்க? இவன் கைதை தட்டி அடுத்த பாயிண்ட்டுக்கு போக மாட்டான், இல்லாட்டி இவன் ஸ்கூலில் சேர்த்துக்கிட்டே தான் இருப்பான். டக்கு நம்ம தட்டி இதை அடுத்த பாயிண்ட்டுக்கு வருவோம், குருவி ஜோக்குக்கு போவோம் அப்படின்ட்டு முடிவெட்டிருக்கு.
இல்லை நடுவர்களே, அந்த காலத்தில் அப்படி குழந்தை பிறந்ததுன்னா குடும்பத்தை உருவாக்க சொன்னா எங்க அப்பா ஒரு ஊரையே உருவாக்கி வச்சார் எங்க அப்பா அப்படின்னு குடும்பத்தை உருவாக்க சொன்னா ஊரை உருவாக்கி வச்சாங்க.
வாங்க. ம் ம்
முதல் குழந்தை என்ன பண்ணுவாங்க, அது பொட்டை பிள்ளைய பிறந்துருச்சுன்னு வைங்க, உடனே என்ன பண்ணுவாங்க, மற்ற குழந்தைகளுக்கு தாயா உட்கார வச்சிருவாங்க, அவளை படிக்க வைக்க மாட்டாங்க. ஆனால் இந்த காலத்தில் 1 2ன்னு அளவாக பெற்று அதுக்கு உண்டான படிப்பறிவை கொடுத்து அதுக்கு உண்டான கல்யாணம் காட்சிகளை அழகாக செய்கிறோமே, இதுதான் எங்களுடைய பொற்காலம் நடுவர்களே. இந்த பொற்காலத்தில் என்ன குறைய கண்டுபிடிச்சிங்க? இதில் வேற வந்து சொல்கிறாங்க பாருங்க, எங்களோட காலத்தில் இராணுவ வீரன் வந்து ஒரு அந்த 3 மல்லிகை மொக்கு இல்லைன்னா பாரிஜாத மொக்கு, அந்த எந்த பூ கிடைக்குதோ அந்த மொக்கை கொண்டு வந்து போட்டு மாசமாக இருக்கிறத சொன்னீங்கன்னு சொல்லி இந்த சாங்கியத்தை நீங்கள் உருவாக்குனீங்க.
ஆனால் அந்த சாங்கியத்தை கூட உடைத்து சம்பவமாக்கி காட்டியது இந்த காலம் நடுவர்களே. புல்வாமா தாக்குதல்ல இறந்து போன ஒரு இராணுவ வீரனோட மனைவி நடுவர்களே 3 மாதம் கர்ப்பமாக இருக்கா. ஆனால் அவர் வேலை இங்கே வந்து லீவுக்கு வந்துட்டு போன போது போனதுக்கப்புறம் கர்ப்பமாகறா. அந்த கர்ப்பமாகிற விஷயத்தை வந்து கணவன்கிட்ட கூட அவ சொல்லலை. மறுபடியும் லீவுக்கு வருவார், இல்லைன்னா நம்ம ஃபோனில் பேசிக்கலாம்னு நினைக்கக்கூடிய காலகட்டத்தில் தன் கணவன் இறந்து விட்டானுங்கிற செய்தி வருது. செய்தி வந்ததுக்கப்புறம் இந்த பொண்ணு மாசமா இருக்கா, கலங்கவே இல்லைங்க, அழுகலைங்க. அந்த குழந்தைய வைராக்கியமாக பெத்தி எடுத்துட்டு தன்னுடைய கணவன் வேலை பார்த்த அந்த இராணுவத்தில் சென்று என் கணவன் விட்டு சென்ற பணியை நான் தொடருவேன் என்று இன்று இராணுவத்தில் ஒரு பணியாற்றி கொண்டிருக்கிறாள் ஒரு பெண் என்று சொன்னால் நடுவர்களே, அந்த தைரியமும் திறமையும் தன்னம்பிக்கையும் இந்த காலத்தில் தாங்க வரும். அந்த காலத்துல இருந்ததா? அன்னைக்கெல்லாம் செவ்வாய் தோஷம் தோஷம்னு கழிச்சு விட்டுக்கிட்டு இருந்தாங்க. கோயம்புத்தூர்ல ஒரு பொண்ணுங்க படிச்சுக்கிட்டு இருந்த பொண்ணுக்கு நாசாக்கு போகிறக்காக எல்லாரும் வந்து செலக்ட் பண்ணுறாங்க. செலக்ட் பண்ணும்போது கோயம்புத்தூர்ல இருக்கிற அந்த பொண்ணு செலக்ட் ஆயிட்டா. ஆனால் நிறையா பணம் செலவாகும், செவ்வாய்க்கு போனால் திரும்பி வர முடியாது. ஏன்னா நிலவை காட்டி சோறு ஊட்டியது அந்த காலம், நிலவுக்கே சென்று சோறு சாப்பிடுவது இந்த காலம். அந்த நிலவுக்கு போனால் கூட திரும்பி வந்துடலாம், ஆனால் செவ்வாய்க்கு போனால் திரும்பி வர முடியாதுன்னு இருக்குது. இவன் நாசாவில் செலக்ட் ஆயிட்டா. செலக்ட் ஆனோன்னா காசு பணம் நிறையா செலவாகும். அம்மா சொல்கிறாங்க, நீ ஒரே பொண்ணு, நான் உன்னை விடமாட்டேன்னு சொல்கிறாங்க. அப்பா அழகாக வந்து ஒரு வார்த்தை சொல்கிறா, அம்மா அந்த காலத்து பொண்ணு இல்லைம்மா, நீ இந்த காலத்து பொண்ணு. அந்த காலத்து பொண்ணுகளுக்கு தான் செவ்வாய் என்பது ஒரு தோஷம். நீ இந்த காலத்து பொண்ணு, உனக்கு செவ்வாய் என்பது உன் தேசம், சென்றுவா மகளேன்னு நாசாக்கு அனுப்பி வச்சாருன்னு சொன்னா தைரியத்தை ஊட்டுவது இந்த கால பெற்றோர்கள் தானே நடுவர்களே. அந்த காலத்தில் நாங்கள் நொண்டி விளையாண்டோம், அந்த காலத்தில் நாங்கள் பல்லாங்குழி விளையாண்டோம். விளையாண்டிங்க, விளையாட்டுக்கே நொண்டின்னு ஒரு பேரை வச்சு ஆளை குறை சொல்லிக்கிட்டு இருந்தீங்க நீங்கள். ஆனால் அதை கூட இன்று நாங்கள் மாற்றுத்திறனாளிகள் என்று மாற்றி அவனையும் மனுஷனா இந்த சமுதாயத்தில் நடக்க விட்டுருக்கோம்ல நடுவர்களே. ஏன்னா குறும்பபாளையம்னு ஒரு இடங்க கோயம்புத்தூரில். அந்த இடத்துல வந்து நாங்கள் இதே மாதிரி ஒரு நிகழ்வு நடத்திட்டு கீழே இறங்குறோம். இறங்கும் போது ஒரு பையன் மட்டும் உட்காந்து அழுதுகிட்டே இருந்தான். நான் மனசு கேட்காம அவனை பார்த்து ஏன்டா அழுகிறேன்னு கேட்டேன். ஒன்றும் இல்லைங்கக்கா அப்படின்னா. சரி வாடா எந்திரிச்சு போகலாம் வாடான்னு எப்படின்னு கையை பிடிச்சி தூக்கூட எந்திரிச்சு நிற்க முடியல, மாற்றுத்திறனாளி. ஏண்டா நீ இப்படி மாற்றுத்திறனாளியாக இருக்கிறேன்னு நினச்சி அழுகிறையான்னு கேட்டேன். இல்லைங்கக்கா அப்படின்னா. சரி எதுக்காக நீ அழுகிற, இந்த மாதிரி நீ இருக்கிறக்க காரணம் உன்னை பெற்றவங்க, அதை நினச்சி நீ அழுகிறையாடான்னு கேட்டேன். இல்லைங்கக்கா அப்படின்னா. சரி எதுக்குடா நீ அழுகிறேன்னு கோபமாக கேட்டோன்னே இன்றைய இளைஞன் சொன்ன வார்த்தை என்ன தெரியுங்களா? இல்லைக்கா, இந்த நம்ம நாட்டோட தேசிய கீதம் பாடும் பொழுது என்னால் எழுந்து நிற்க முடியவில்லையே நினைச்சேன் நான் அழுதேன்னு ஒரு இளைஞன் சொன்னான்னு சொன்னா சமுதாய உணர்வு இன்றைக்கும் இருக்கிறது நடுவர்களே. அன்றைக்கு எத்தனை பேர்த்துக்கு சமுதாய உணர்ச்சி இருந்தது? அன்னைக்கு எத்தனை பேர்த்துக்கு நீங்கள் தமிழ் பற்றோட வாழ்ந்தீங்க? அன்னைக்கு எத்தனை பேர் குடும்ப தெரிஞ்சு ரெண்டு தெரியாமல் 14 வச்சுட்டு தெரிஞ்சிங்க?
ஆனால் இன்னைக்கு நாங்கள் அப்படி இல்லையா, எதையா இருந்தாலும் தெரியப்படுத்திடுவோங்கிற பயத்தின் காரணமாகவே எல்லாத்தையும் ஒழுக்கமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம்னு சொன்னால் அந்த ஒழுக்கத்தை கொடுத்தது கூட இந்த கால வாழ்க்கை தான் நடுவர்களே. இந்த கால வாழ்க்கை பொற்காலம் தான் நடுவர்களே, அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஏனென்றால் அந்த காலத்தில் வாழ்ந்தவர்கள் எல்லாம் பிறந்து விட்டோமே என்று வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்த காலத்தில் இனிமேல் நான் பிறக்கப் போவது இல்லை என்று நினைத்து தகுதியுடனும் தன்னம்பிக்கையுடனும் வாழ்ந்து கொண்டிருக்கிற காலம்தான் பொற்காலம் என்று நீங்கள் தீர்ப்பு வழங்குவீர்கள் என்று நம்பி வாய்ப்பளித்த நல்ல நெஞ்சங்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்த king 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.